السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا يأتلي أولي الفضل منكم والسعة أن يؤتوا أولي القربى ألا تحبوا أن يغفر الله لكم. فقال رسول الله صلى الله عليه وسلم: لأن الفتوة خير من العفو، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக்குக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்கொடை அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நிலவட்டுமாக்குக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்கின்ற அமல்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. நம் துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா கைருகளையும் பரக்கத்துகளையும் நிஅமத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சில தினங்களுக்கு முன்பாக ஒட்டுமொத்த உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு சம்பவம் நமக்கெல்லாம் தெரியும். செய்திகள் வாயிலாக நாம் கேள்விப்பட்டிருக்கலாம். கேரளாவை சார்ந்த ஒரு பெண்மணி, அந்த பெண்மணிக்கு அவர் செய்த தவறிற்காக வேண்டி ஒரு தண்டனை கொடுக்கப்படுகின்றது.
அந்த தண்டனையை நிறுத்தி வைப்பதற்காக வேண்டி அரசாங்கம் சார்பில் பல்வேறு பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு அனைத்து விதமான விஷயங்களிலும் தோல்வியை தழுவிய அந்த வழக்கு, அந்த பிரச்சனை கேரளாவை சேர்ந்த ஒரு ஆலிமின் உதவியால் நிறுத்தப்பட்டு அது பேச்சுவார்த்தைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்ற சம்பவம் எல்லாம் நமக்கு கேள்விப்படாத அல்லது தேவையில்லாத ஒரு விஷயமாக அல்லது ஒரு செய்தியாக கடந்து விடுவது போன்று நமக்கு தெரிந்தாலும், இந்த வழக்கு அல்லது இந்த பிரச்சனை அல்லது தண்டனை ஒத்திவைப்பு இதனுடைய பின்னணியில் இஸ்லாமிய சமூகம் அல்லது ஆலிம் சமூகத்தை ஒட்டுமொத்த உலகமும் உற்று நோக்கி கவனித்துக் கொண்டு இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நிமிஷா பிரியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டுல யமனுக்கு செவிலியராக, நர்ஸாக வேலைக்கு சென்ற பெண்மணி அங்கு சென்று பணிபுரிகிறார். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஊருக்கு வர்றாங்க. வந்தோன்னே திருமணம் ஆகின்றது. மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல யமனுக்கு போய் அங்க தலால் அப்தோ மஹதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அந்த நபரோடு பார்ட்னராக ஒரு மருத்துவமனை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா நிமிஷா பிரியா தொடங்குகிறார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தொடங்கப்பட்ட மருத்துவமனை ரெண்டாயிரத்தி பதினேழுல அந்த தலால் அப்தோ மஹதி அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் ஒரு தண்ணீர் தொட்டியில சடலமாக மீட்கப்படுகின்றார். இப்போ அந்த மீட்கப்பட்ட ஒரு மாதத்திற்கு பின்பாக அந்த நிமிஷா பிரியா என்று சொல்லக்கூடிய நபர் இந்த தலால் அப்தோ மஹதியை கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு உடம்புல மருந்துகளை அதிகமாக ஏற்றி கொலை செய்ததற்காக அந்த பெண், கேரளாவை சார்ந்த அந்த பெண் யமனில் வைத்து, யமனுடைய எல்லை பகுதியில் வைத்து கைது செய்யப்படுகிறார். அப்படி அந்த கோர்ட்ல கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த பெண்மணிக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகின்றது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த பெண்மணிக்கு மரண தண்டனை அப்படியே தூக்கு தண்டனையாக மாற்றப்படுகின்றது. மத்திய அரசாங்கம் நிறைய முயற்சிகளை செய்தது. இந்திய மத்திய அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய வழக்கறிஞர் அவர் சொன்னாரு, இதுக்கு அடுத்து முயற்சி செஞ்சு எந்தவித பலனும் இல்லை அப்படின்னு. கடந்த பதினாறாம் தேதி அந்த பெண்மணியை தூக்கிலிட்டு இருக்க வேண்டும். அரசாங்கம் சார்பில் அவங்க வெளியிட்ட அறிக்கை, நாங்கள் எவ்வளவோ முயற்சி செய்தோம், எவ்வளவு முயற்சி செய்தாலும் இந்த வழக்கில் பலன் இல்லை, அதனால இதிலிருந்து நாங்கள் பின்வாங்குகிறோம் என்று அந்த வழக்கையிலிருந்து பின்வாங்கினார்கள். பதினாறாம் தேதி அந்த பெண்மணிக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்க வேண்டும். இந்த சூழ்நிலையில் இந்தியாவினுடைய கிராண்ட் முஃப்தி என்று அழைக்கப்படக்கூடிய அந்த ஏபி ஹசரத் என்றும் அறியப்படக்கூடிய ஏபி அபுபக்கர் முஸ்லியார் ஹசரத் அவர்கள் அன்னைக்கு பதினாறாம் தேதி என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், ஒரு பிரஸ் மீட், ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் அந்த அந்த தலால் அப்தோ மஹதியினுடைய குடும்பத்தாருடன் ஒரு சில பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு இருப்பதாகவும், அந்த பேச்சுவார்த்தையினுடைய ஆரம்ப கட்டமாக அந்த பெண்மணிக்கு நிமிஷா பிரியா கேரளத்தை சார்ந்த அந்த பெண்மணிக்கு நிறைவேற்றப்பட வேண்டிய அந்த தண்டனை கொஞ்சம் தள்ளி வைக்கப்பட்டிருப்பதாகவும், அந்த அந்த பேச்சுவார்த்தை சம்பந்தப்பட்ட அத்தனை ஆவணங்களையும் நகலாக என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், அந்த ஹசரத் அந்த ஆலிம் தன்னுடைய அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்த விஷயங்கள் எல்லாம் ஆவணப்படுத்தி இருந்தார். இந்த ஒரு சம்பவம் இன்னைக்கு உலகளாவிய அளவுல கவனம் ஈர்க்கப்பட்டு எத்தனையோ முயற்சிகள் செய்து அந்த அந்த தலால் அப்தோ மஹதி அவங்களுடைய குடும்பத்தார்கள்ட்ட எளிதில் போய் பேச்சுவார்த்தை நடத்திட முடியாது. வந்த கேரளாவை சார்ந்த இந்தியன் கிராண்ட் முஃப்தி யார்கிட்ட பேசினா செயல் சரியான முறையில் அந்த குடும்பத்தினரை தொடர்பு கொள்ள முடியும் என்று எல்லா விதமான முயற்சிகளும் செய்து கடைசியாக பிளட் மணி என்று சொல்லக்கூடிய ஒரு ஈட்டுத்தொகை அல்லது ஃபிதியா என்று சொல்லக்கூடிய தொகையை வாங்கி கொண்டு என்ன செய்யலாம், இந்த பெண்மணியினுடைய விஷயத்தில் மன்னிப்பை வழங்கலாம் என்கின்ற பேச்சுவார்த்தையை நோக்கி இந்த வழக்கு நகர்ந்து கொண்டிருக்கின்றது. எத்தனையோ விமர்சனங்கள் அந்த ஆலிம் இப்படி பேசினதுனால, எப்படி ஒரு கொலையாளிக்கு போய் இவர் எப்படி சப்போர்ட் பண்ணலாம், ஒரு கொலை அவர் செய்தது கொலை என்று நிறுவனமானதற்கு பின்பும் எப்படி இவர் என்ன செய்யலாம், போய் பேச்சுவார்த்தை அந்த குடும்பத்தினுடன் பேச்சுவார்த்தை மேற்கொள்ளலாம் என்று நிறைய விமர்சனங்கள் அந்த ஆலிமின் மீது. பொதுவாக ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். இது போன்ற பொதுவான பிரச்சனைகளில் ஆலிம்களின் பங்கு அப்படின்றது நிறைய வரலாறுகள்ல, கடந்த கால வரலாறுகள்ல நிறைய இருந்துகிட்டு இருக்குது. என்ன சொல்ல போனா, ராஜீவ் காந்தி அவர்கள் பிரதமராக இருந்த சமயத்துல கூட ஷாபானு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழக்கு, அந்த வழக்கில் ஆலிம்களினுடைய தலையீட்டால் சிறந்த தீர்ப்பு மேற்கொள்ளப்பட்டது. இன்னும் தெளிவா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஹஜ்ஜிக்கு போன அந்த ஹஜ்ஜினுடைய அந்த சம்பந்தப்பட்ட சட்டத்துல தனியார் நிறுவனங்கள் மூலம் ஹஜ்ஜிக்கு வருகின்ற அந்த ஹாஜிகளினுடைய விஷயத்துல கொஞ்சம் அரசாங்கம், சவுதி அரசாங்கம் ஒரு சில தடைகளை விதித்திருந்தது. அப்ப இந்தியாவினுடைய சிறுபான்மை நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் அவர் இதற்கான தீர்வாக அவர் சென்றது அரசாங்க ரீதியான விஷயங்கள் அல்லது ஆட்சி ரீதியான அதிகாரங்கள் எல்லாத்தையும் தாண்டி இந்த இருபது அந்த சவுதி அரசாங்கம் என்ன செஞ்சுச்சுன்னா பிரைவேட் ஏஜென்சி மூலமாக வரக்கூடிய ஹாஜிகளுக்கு ஒரு சில நிபந்தனைகளை விதித்த பொழுது இந்திய சிறுபான்மை நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் அவர் போறாரு, போய் தேவபந்து உலமாக்கள் அதே போன்று ஜமியாத்துல் உலமாயே ஹிந்துன்னு சொல்லக்கூடிய ஒரு உலமாக்களினுடைய கூட்டமைப்பை அணுகுகிறார். அவர்கள் பேச்சுவார்த்தை மேற்கொண்டு இந்த வருடம் ஹஜ்ஜி செய்த தனியார் நிறுவனங்களின் மூலமாக ஹஜ்ஜி செய்யக்கூடிய இருபது சதவீத ஹாஜிகளினுடைய ஹஜ்ஜி கனவை ஆலிம்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கின்றார்கள்.
இது போன்ற சமூகம் சார்ந்த பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அந்த சமூகம் சார்ந்த பிரச்சனைகளில் ஆலிம்களினுடைய தலையீடு, இன்னும் சொல்ல போனால் எந்தெந்த சமூகம் சார்ந்த பிரச்சனைகளில் எல்லாம் ஆலிம்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை கொடுத்து உதவி செய்திருக்கின்றார்களோ எல்லா பிரச்சனைகளும் சுமூகமாகவே சமூகத்தில் தீர்க்கப்பட்டுள்ளது. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தாண்டி இந்த சம்பவம் உலகத்திற்கு, குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்திற்கு இந்த சம்பவம் உணர்த்துகின்ற பாடம் என்ன, இதை சொல்ல வருகின்ற செய்தி என்னன்னு சொன்னா, இன்னைக்கு இஸ்லாமிய சமூகத்தினர்களாக இருக்கக்கூடிய நாம் நம்மிடத்தில் மறந்துவிட்ட ஒரு குணத்தை இந்த சமூகம் உலகத்திற்கு உணர்த்தி இருக்கின்றது. அதுதான் மன்னிப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு குணம். இன்னைக்கு இஸ்லாமிய சமூகத்தினர்கள் இஸ்லாம் குரானும் ஹதீஸும் மன்னிப்பு குறித்தும் மன்னிப்பினுடைய மகத்துவம் குறித்தும் குரானும் ஹதீஸும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பேசியது போல் உலகத்தில் எந்த ஒரு நபரும் எந்த ஒரு புத்தகமும் பேசியது கிடையாது. இப்ப இவ்வளவு பொக்கிஷங்களை வைத்திருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகத்தினர்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையில மன்னிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை எந்த அளவிற்கு நாம் கடைபிடித்து வருகின்றோம்? வெளியாட்களையும் தாண்டி இன்னைக்கு உறவுகளுக்கு மத்தியிலேயே மன்னிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குணம் இல்லாம போயிருச்சு. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு மத்தியில மன்னிப்பு குணம் இல்லை, கணவன் மனைவிக்கு மத்தியில, உறவினர்களுக்கு மத்தியில மன்னிப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு மகத்தான குணம் இன்னைக்கு இஸ்லாமிய சமூகத்துல இல்லாம போயிருச்சு. இன்னைக்கு அந்த அந்த நிமிஷா பிரியா அப்படின்ற அந்த வழக்குல அந்த ஆலிம் அவர் என்ன பேசியிருப்பார், என்ன அந்த குடும்பத்துல இருக்க தண்டனையை தள்ளி போடுகின்ற அளவிற்கு அவர் என்ன எது குறித்து அந்த குடும்பத்தினிடத்தில் பேசியிருப்பார் என்று நாம் கொஞ்சம் ஆய்வு செய்து பார்க்கின்ற பொழுது அவர் சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி மன்னிப்பதனால் உங்களுக்கு உலகத்திலும் மறுமையிலும் இவ்வளவு அருட்கொடைகளை அல்லாஹ் தஆலா வழங்கி இருக்கிறான் என்று மன்னிப்பு குறித்தே அவர் பேசியிருக்கலாம். வேற எதை பேசினாலும் அவங்க மனசு மாறுவதற்கு இல்லை. அப்ப இவ்வளவு மாற்றங்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்தக்கூடிய அந்த மன்னிப்பு என்று சொல்லக்கூடிய குணம், அந்த குணத்திற்கு அந்த குணமுடையவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கின்ற வெகுமதிகள் என்ன? சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மக்கள் மனதை வென்றெடுத்தது முழுக்க முழுக்க மன்னிப்பால் மட்டுமே. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய அந்த இட்டுக்கட்டப்பட்ட சம்பவத்துல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய உறவினர் மிஸ்தஹ் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் என்ன செஞ்சிருவாருன்னு சொன்னா, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பத்தி அவதூற பரப்பிடுவார். உறவினர் தன்னுடைய சொந்தத்திலேயே ஒரு பெண்ணை பத்தி என்ன செஞ்சிடறாருன்னு சொன்னா மிஸ்தஹ் தவறான முறையில் அவதூற பரப்பிடுறார்.
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க தான் ஒவ்வொரு தடவையும் என்ன செய்வாங்கன்னா, அந்த மிஸ்தஹ்னு சொல்லக்கூடிய உறவினருக்கு அவர்களோட வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கவனிக்கிறது யாருன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா. தன்னுடைய மகள் குறித்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் குறித்து அவதூற பரப்புனதுனால அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா என்ன சொல்லிட்டாங்கன்னு சொன்னா, இதுக்கு அடுத்து உங்களுக்கு தரக்கூடிய அந்த மாசம் மாசம் தரக்கூடிய அந்த படி பணத்தை நான் இனிமே தரமாட்டேன் அப்படின்ற மாதிரி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முடிவு எடுத்துடுறாங்க. உடனே அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்குறான், வலா யஅ்தலி உலில் ஃபத்லி மின்கும் வஸ்ஸஆ. இந்த மாதிரி வசதி படைத்தவர்கள் தொடர்ச்சியாக செய்து வரக்கூடிய இந்த அமலை உலகத்தில் ஒரு சில விஷயங்களை ஒரு சில பாவங்களில் அவர்கள் ஈடுபட்டு விட்டார்கள் என்பதற்காக வேண்டி நீங்கள் இந்த விஷயத்தை தடை செய்ய வேண்டாம், நீங்கள் அவர்களை மன்னியுங்கள். அலா துஹிப்பு ஐ யக்ஃபிரல்லாஹு லக்கும், நீங்கள் அவர்களை மன்னித்தால் அதன் மூலம் அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்பவில்லையா? அதனால நீங்க அந்த பாவத்தை மன்னியுங்கள் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சம்பந்தமாக அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை இறக்கின உடனே அடுத்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, இனிமே நான் நிறுத்தியதை தொடர்ச்சியாக செய்ய போகிறேன், நான் நீங்கள் செய்த பாவத்தை மன்னித்து விட்டேன் அப்படின்னு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த பாவத்தை மன்னிச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு மாதம் மாதம் கொடுக்க வேண்டிய அந்த தொகையை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா தொடர்ச்சியாக செய்து வருகின்றார்கள். இப்ப சஹாபாக்களுடைய வாழ்க்கையில, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில மற்றவர்களுடைய மனதை நபியும் சஹாபாக்களும், இன்னும் சொல்ல போனா இஸ்லாமிய சமூகம் கட்டமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த அமைப்பை என்னன்னு சொன்னா, பிற நபர்களுடைய மனதை நீங்கள் வென்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அடக்குமுறையின் மூலமாக, ஆயுதங்களின் மூலமாக, போர்களின் மூலமாக நீங்கள் வென்றெடுக்க முடியாது. மனிதர்களை மன்னிக்கின்ற அந்த குணத்தின் மூலமாக நிச்சயமாக நீங்கள் மக்களுடைய மனதை நீங்கள் எளிதாக வென்றெடுக்கலாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை இதைத்தான் நமக்கு சொல்லித் தருகின்றது. ஃபுலைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இறைநேசர், அவங்க தங்களுடைய மாணவர்களுக்கு உட்கார்ந்து பாடம் நடத்திக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்க ஒரு விஷயத்தை சொல்றாங்க. மாணவர்களே, இந்த மாதிரி இரண்டு நபர்கள் உங்களிடத்தில் வருகிறார்கள். ஒருவர் சொல்கிறார், இவர் என்னை தாக்கிவிட்டார் அல்லது இவர் என்னிடத்தில் அநியாயமாக நடந்து கொண்டார் அப்படின்னு யாராச்சும் உங்களிடம் கொண்டு வந்து ஒரு புகாரை நீங்கள் உங்களிடத்தில் கொடுத்தால், யாராச்சும் ஒரு ஆள் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா நீங்க அந்த கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய நபர்கிட்ட சொல்லுங்க, அவரை நீங்க மன்னிக்கலாமே, அவர் செய்த தவறை நீங்கள் மன்னிக்கலாமே அப்படின்னு நீங்க அவர்கிட்ட சொல்லுங்க. அப்படி சொல்லும் போது அவர் சொல்றார், இல்ல மன்னிக்கிற அந்த மனநிலைமையில நான் இல்ல, கண்டிப்பா அவர் செய்த விஷயத்திற்காகவே நான் பழி வாங்க வேண்டும் அப்படின்னு அவர் சொல்றாருன்னா, அப்ப நீங்க சொல்லுங்க, அவர் எந்த அளவிற்கு உன்னிடத்தில் நடந்து கொண்டாரோ அதே அளவிற்கு என்ன செய்யலாம், மார்க்கம் அதைத்தான் சொல்லுகின்றது. எந்த அளவிற்கு அவர் உங்களிடத்தில் அநியாயமாக நடந்து கொண்டாரோ அதே அளவில் நீ என்ன செய்யலாம், திருப்பியும் பழிவாங்குகின்ற அந்த விஷயத்தில் நடந்து கொள்ளலாம். அதனால எந்த அளவிற்கு அவர் உன்னிடத்தில் நடந்து கொண்டாரோ அதே அளவுக்கு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், இருந்தாலும் நீ மன்னிக்கிறதுனா சிறந்தது அப்படின்னு நீங்க சொல்லுங்கன்னு மாணவர்கள்ட்ட சொல்றாங்க. சொல்லிட்டு கடைசியா அவர் சொன்னாங்க, ஃபுலைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இந்த மாதிரி தவறுகளை மன்னிக்கின்ற அந்த நபர் ஃபைன்னஹு யனாமு பில்லைலி, அவர் நிம்மதியாக இரவு இரவில் தூங்கிடுவார். மன்னிப்பு, பழிவாங்குகிற குணம், இந்த இரண்டும் இருக்கின்றது, இரண்டும் செய்ய முடியும். இருந்தாலும் மன்னிக்கின்ற அந்த குணத்தை தேர்ந்தெடுக்கின்ற நபர் ஃபைன்னஹு யனாமு பில்லைலி, இரவு தூங்குகின்ற பொழுது நிம்மதியாக தூங்குவார். ஃபைனிஹ்தாரல் கிசாஸ, அப்படி அவர் மன்னிக்காமல், மன்னிக்கின்ற குணத்தை தேர்ந்தெடுக்காமல் பழிவாங்க வேண்டும் என்ற குணத்தை தேர்ந்தெடுத்தால் ஃபைன்னஹு யுகல்லிபுல் உமுர, நைட் அவரால் நிம்மதியாக தூங்க முடியாது. எப்படி புரண்டு படுத்தாலும் அவரால் நிம்மதியாக தூங்க முடியாது. ஏன்னா அந்த பழிவாங்குகின்ற குணம் என்பது அவருடைய இரவு தூக்கத்தை கெடுத்து விடும் அப்படின்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. லிஅன்னல் ஃபுதுவத்தல் அஃவ, ஒருத்தன் பழி வாங்கி இரண்டு நபர்களுக்கு மத்தியில பிரச்சனை, இவரால் பழி தீர்த்து கொள்ள முடியும். அப்படியே தீர்த்து கொள்வதற்கு எல்லா விதமான ஆற்றல் பெற்றிருந்தும் அவர் அந்த மனிதரை மன்னிக்கிறார் என்று சொன்னால் அவர்தான் உலகத்தில் மிகச்சிறந்த வீரன் அப்படின்னு நாங்கள் ஃபலீல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. நம்ம வீடுகள்ல நம்ம உறவுகளுக்கு மத்தியில இந்த குணம் இல்லாததன் விளைவாகத்தான் இன்னைக்கு உறவுகளுக்கு மத்தியில நிறைய பிளவுகள் ஏற்படுவதற்கு காரணம் பழிவாங்குவதை மட்டும், அல்லது என்னை அவர் தண்டித்து விட்டான், அல்லது எனக்கு அநீதம் இழைத்து விட்டான், அல்லது என்னை துன்புறுத்தி விட்டான் என்பதற்காக வேண்டி முழுக்க முழுக்க அதே எதிர்வினை ஆற்றக்கூடிய சமூகமாக நாம் மாறி போனதன் விளைவுதான் இன்னைக்கு நம்முடைய குடும்பங்கள்ல ஏராளமான பிளவுகள். அல்லாஹ் தஆலா மன்னிக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு நிறைய அருட்கொடைகள் அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் எத்தனையோ நபர்கள் வந்தார்கள், எத்தனையோ நபர்கள் நோவினை செய்தார்கள். நோவினை செய்தும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்பி பழி வாங்குவதற்கு அனுமதியும் ஆற்றலும் கொடுக்கப்பட்டிருந்த நிலையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்ந்தெடுத்தது மன்னிப்பை தான். அந்த மன்னிப்பை தேர்ந்தெடுத்ததன் விளைவாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான மக்களை முஸ்லிம்களாக மாற்றினார்கள். யமாமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தேசம், அந்த நாட்டினுடைய ஆளுநர் சுமாமா, அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய நோவினை செய்திருக்கின்றார். ஒரு கட்டத்துல அந்த யமாமா ஆளுநர் நாட்டினுடைய ஆளுநர் சுமாமா கைது செய்யப்பட்டு பள்ளிவாசலுடைய தூணில் கட்டி வைக்கப்படுகின்றார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. போய் முதல் நாள் அந்த நாட்டினுடைய ஆளுநர்கிட்ட கேட்கிறாங்க, என்ன செய்ய போறீங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப அந்த சுமாமா, அந்த நபர் கட்டி வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த நபர் சொல்றாரு, நீங்க என்ன செய்தாலும் அதற்காக தகுதியுடைய நான் தான். நிறைய உயிர் பலிகளை உங்களுடைய சமூகத்திற்கு நான் கொடுத்திருக்கின்றேன். அப்ப அதுக்கு பலிக்கு பகரமாக நீங்கள் என்னை கொலை செய்தாலும் அந்த கொலைக்கு தகுதியுடையவன் நான் இல்லை. என்னை மன்னித்தால் அந்த மன்னிப்பிற்கு நன்றியுடையவனாக நான் இருப்பேன். முதல் நாள் இதை சொல்லிடுறாரு. இரண்டாவது நாளும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையே கேட்க, இரண்டாவது நாளும் இதே பதில். மூன்றாவது நாளும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, மூணாவது நாளும் இதே பதில். நாலாவது நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவுத்து விட சொல்லிடுறாங்க.
அவுத்து விட்ட உடனே நேராக போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தோட்டத்தில் குளித்து ஒழு செய்து நேராக வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கரத்தை பின்பற்றி கரத்தை பிடித்து அப்படியே இஸ்லாத்திற்குள் நுழைகிறார். நுழைந்தவுடன் அவர் சொன்னார், இதுவரை உலகத்தில் உம்மோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை பார்த்து சொல்றார், இதுவரை எனக்கு உலகத்தில் பிடிக்காத ஒரு முகமாக உங்களுடைய முகம் இருந்தது, இன்று முதல் எனக்கு உலகத்தில் மிக பிடித்த முகமாக உங்களுடைய முகம். அப்படியே எதிரியாக இருந்தவர் அப்படியே இஸ்லாத்திற்கு ஆதரவாக மாறுகின்றார். ஒரு கட்டத்தில் இவர் சொல்லியிருந்தார், மதீனாவிற்கு எந்தவித வியாபார பொருட்களும் விவசாய பொருட்களும் மதீனாவிற்கு செல்லக்கூடாது என்று தடை விதித்த இந்த சுமாமா இந்த விஷயங்களை எல்லாம் முடிச்சுட்டு நேரா மக்காவுக்கு போனாராம். மக்காவுக்கு போய் சொன்னாராம், யாராவது ஒரு நபர் மதீனாவிற்கு செல்ல வேண்டிய வியாபார பொருட்களையோ அல்லது விவசாய பொருட்களையோ தடை செய்தால் அந்த நபரிடத்தில் நான் போர் புரிவேன் என்று அப்படியே எப்படி எதிர்த்து எதிரியாக விரோதியாக இருந்தாரோ அப்படியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னிப்பை வழங்குவதன் மூலமாக அந்த நபரை அப்படியே இஸ்லாத்திற்கு உதவி செய்யக்கூடிய நபராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றினார்கள். அப்ப பழி வாங்குவதற்கு எல்லா விதமான ஆற்றல் கிடைக்க பெற்றிருந்தும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்ந்தெடுத்தது மன்னிப்பை தான். மன்னிப்பை தேர்ந்தெடுப்பதன் மூலமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்திற்கு உதவி செய்யக்கூடிய நபர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நாம ஏன் போய் மன்னிப்பு கேட்கணும்? பெரிய பெரிய குற்றங்களை எல்லாம் தாண்டி சிறிய சிறிய தவறுகளுக்கு நம்முடைய உறவினர்களுக்கு மத்தியில், பெற்றோர்களுக்கு, குழந்தைகளுக்கு, அதே போன்று கணவன் மனைவிக்கு மத்தியில் சிறிய சிறிய விஷயங்களில் மன்னிப்பை கேட்பதை நாம் மன்னித்து விடுங்கள் என்று மன்னிப்பை கேட்கின்ற அந்த விஷயத்திலும், அல்லது ஒரு மனிதன் மன்னிப்பு கேட்கின்ற பொழுது அந்த மன்னி மனிதனுக்கு மன்னிப்பை வழங்குகின்ற விஷயங்களிலும் நாம் அசட்டையாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லும் பொழுது, வலா தஆஃபு அக்ரபு லித்தக்வா, உங்களிடத்தில் யாராவது ஒரு நபர் அநீதி விளைத்தோ அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை துன்புறுத்தியோ உங்களிடத்தில் அவர் மன்னிப்பு கேட்டால் நீங்கள் மன்னிப்பை வழங்குங்கள். அப்படி நீங்கள் மன்னிக்கிறீர்கள் என்று சொன்னால் அன் தஅஃபு அக்ரபு லித்தக்வா, நீங்கள் இறையச்சத்திற்கு மிக நெருக்கமாக இருக்கிறீர்கள் என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். மன்னிக்கக்கூடிய அந்த நபர்கள் அனைவரும் சின்ன சிறிய குற்றங்களாக இருந்தாலும் பெரிய குற்றங்களாக இருந்தாலும் அதை மன்னிக்கின்ற நபருக்கு அல்லாஹு தாலா இறையச்சத்தை அல்லாஹு தாலா அன்பளிப்பாக கொடுக்கின்றார். ரெண்டாவது, நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நாம மன்னிப்பு கேட்கறதுனால அல்லது நாம் எப்படி மன்னிக்கலாம், என்ன சும்மா எவ்வளவு விஷயங்கள் எனக்கு செஞ்சிருக்கிறான், நான் எப்படி மன்னிக்க முடியும், அப்படி மன்னிச்சா என்னுடைய அந்தஸ்து என்னுடைய கண்ணியம் எப்படி, தவறுகளை எல்லாம் மன்னிப்பதா அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு எழலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மா சாதல் அபுது அஃவன் இல்லா ஐசன். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு மன்னிப்பை கடைபிடிக்கக்கூடிய நபராக இருக்கின்றானோ எந்த அளவிற்கு தவறுகளை மன்னிக்கக்கூடிய நபராக இருக்கின்றானோ, மன்னிக்க மன்னிக்க அல்லாஹ் தஆலா அந்த மனிதனுடைய அந்தஸ்தை ரப்புல் ஆலமீன் உயர்த்தி கொண்டே செல்வான். எப்படி சதக்கா கொடுக்கின்ற அந்த விஷயம் ஒரு பொழுதும் செல்வத்தை குறைக்காதோ, அதே போன்று செல்வத்தை அதிகப்படுத்துமோ, செல்வத்தில் பரக்கத்தை ஏற்படுத்துமோ, அதே போன்றுதான் ஒரு பாவத்தை அல்லது குற்றத்தை மன்னிக்கின்ற அந்த நபருக்கு அல்லாஹ் தஆலா கண்ணியத்தை அதிகப்படுத்திக் கொண்டே இருப்பான். நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபமன் அஃபா வஅஸ்லஹ வஜ்ருஹு அலல்லாஹ். எப்படி அல்லாஹ் தஆலா ஒரு சில விஷயங்களுக்கு அல்லாஹ் தஆலா கூலியை இவ்வளவு நிர்ணயம் செய்கிறார், கணக்கில்லாமல் அல்லாஹ் தஆலா கூலியை வழங்குவான். அந்த அமல்களில் ஒன்றுதான் ஃபமன் அஃபா, யார் மன்னிக்கின்றாரோ அஜ்ருஹு அலல்லாஹ், அதற்கு அல்லாஹ் தஆலா கணக்கில்லாமல் கூலியை வழங்குகின்றார். இந்த விஷயத்தை சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அனுபவித்தார்கள். ஹுதைஃபத் இப்னு யமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரகசிய மேற்காப்பாளர், சாஹிபு சிர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரகசியங்களை ஒரு சில சஹாபாக்கள்கிட்ட மட்டும்தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சஹாபாக்கள் ஒரு ஆள் தான் ஹுதைஃபத் இப்னு யமான் ரலியல்லாஹு தஆலா அப்படின்னு சொல்லக்கூடிய சஹாபி. உஹுத் யுத்தத்துல முஸ்லிம்கள் எல்லாம் கொஞ்சம் பின்வாங்கிய அந்த தருணத்துல இந்த சஹாபி ஹுதைஃபத் இப்னு யமான் சொல்லக்கூடிய இந்த சஹாபியும் இந்த சஹாபியினுடைய தந்தையும் யுத்தத்துல கலந்துக்கிறாங்க. இப்ப எதிரி ஒருவனை இந்த சஹாபியினுடைய தந்தை ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படி விரட்டிட்டு போகும் பொழுது பார்க்கின்ற சஹாபாக்கள் அவரும் எதிரி தான் சொல்லிட்டு அந்த சஹாபியை என்ன செய்யறாங்க, பின்தொடர்ந்து ஹுதைஃபத் இப்னு யமான் அப்படின்னு சொல்லக்கூடிய சஹாபியினுடைய தந்தையை என்ன செஞ்சிடறாங்கன்னு சொன்னா கொலை செஞ்சிடறாங்க, எதிரின்னு நினைச்சு. கொலை செய்து கீழே விழுந்ததுக்கு அப்புறம் தான் தெரிகின்றது அவர் முஸ்லீம் என்று. பார்க்கிறாங்க இந்த சஹாபிட்ட தந்தையை கொலை செய்த அந்த சஹாபாக்கள் நிற்கிறாங்க ஆளோடு, கீழே தந்தை கொலை செய்யப்பட்டு கிடக்கின்றார். சஹாபி பார்க்கிறாங்க. ஒரு மகனாக ஒரு சாமானிய மனிதனாக அங்கே யோசிக்க வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் பழி பழிக்கு தீர்த்து கொள்வதற்கு எல்லா அனுமதிகளையும் வழங்கி இருக்கின்றது. அந்த சஹாபி சொன்னாங்களாம், இந்த மாதிரி சரி நீங்க வேணும்னா செஞ்சீங்க, ஓடிக்கொண்டிருந்தால் எதிரி என்று நினைத்து நீங்கள் கொலை செய்து விட்டீர்கள். அதனால இந்த விஷயத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு பார்த்துட்டு என்ன செய்யலாம், முடிவெடுத்துக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இந்த சம்பவம் கொண்டு வரப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்கிறாங்க, வேண்டும் என்றே கொலை செய்யவில்லை, துரத்தி கொண்டு ஓடுகின்ற பொழுது எதிரி என நினைத்து தெரியாமல் கொலை செய்து விட்டார்கள். இருந்த போதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அதற்கு பிணை தொகையாக ஒரு தொகையை கொடுக்க வேண்டும் என்று ஹுதைஃபத் இப்னு யமான் ரலியல்லாஹு தஆலா அவரிடத்தில் கொண்டு போய் ஒரு தொகை கொடுக்கப்படுகின்றது. அல்லாஹ் தஆலா எந்த அளவிற்கு மணி மன்னிக்கக்கூடிய அந்த மனப்பான்மை உடைய மனிதனுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா அந்தஸ்துகளை வழங்குகிறான் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். தந்தை கொலை செய்யப்பட்டு விட்டார், இந்த சஹாபி அப்பவே மன்னிச்சிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிணை தொகையை கொண்டு போய் அந்த சஹாபிட்ட கொடுக்கும் பொழுது அந்த தொகையை அப்படியே கொண்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொடுத்து, யா ரசூலல்லாஹ், அவர்கள் செய்த தவறை, அவர்கள் தெரியாமல் செய்த தவறை நான் மன்னித்து விடுகின்றேன் யா ரசூலல்லாஹ், இந்த பிணை தொகையையும் நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா ஏழை முஸ்லிம்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, அப்படியே சதகா செஞ்சிருங்க என்று சொன்னவுடன் அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி அறிவிக்கின்றான், நபியே, இந்த சஹாபியை நீங்கள் உங்களுடைய ரகசிய தோழராக, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாருமே ரகசியம் பேச மாட்டாங்க, ஒரு சில நபர்கள்ட்ட மட்டும்தான் ரகசியம் பேசுவார்கள். முனாஃபிக்குகளினுடைய பட்டியல், இன்னும் சொல்ல போனா நிறைய ஆழமான ரகசியங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில நபர்களிடத்தில் மட்டுமே பேசுவார்கள். அந்த நபர்கள்ல முதன்மையான நபர் யாருன்னு சொன்னா ஹுதைஃபத் இப்னு யமான் ரலியல்லாஹு தஆலா. அல்லாஹ் தஆலா எதை வைத்து அந்த சஹாபிக்கு அந்த அந்தஸ்தை கொடுத்தான் என்றால், தந்தை கொலை செய்யப்பட்ட அந்த குற்றத்தை சஹாபாக்கள் செய்த அந்த தவறை மன்னித்ததற்காக ரப்புல் ஆலமீன் அந்த சஹாபிக்கு அப்படிப்பட்ட அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா கொடுத்தார். நிறைய சம்பவங்கள் சஹாபாக்கள் மன்னிப்பதின் மூலமாகத்தான் அல்லாஹ் தஆலாவிடத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றார்கள். மன்னிப்பதின் மூலமாகத்தான் உறவுகளை பாதுகாக்க முடியும். உறவுகள் பிளவுபடுவதற்கு பிளவுபட்டு போனதற்கான காரணம் மன்னிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குணம் நம்முடைய உள்ளத்திலிருந்து எடுக்கப்பட்டதுதான். உமர் ரலியல்லாஹு தன்னுடைய காலகட்டத்துல உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி மதீனா மஸ்ஜித் நபவி பக்கத்துல இருக்கும் பொழுது ஒரு இரண்டு வாலிபர்கள் ஒரு வயது முதிர்ந்தவரை கூட்டிட்டு வர்றாங்க. கூட்டிட்டு வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி இவர் என்னுடைய எங்களுடைய தந்தையை கொலை செய்து விட்டார், அதனால பழிக்கு பழி இவரை தீர்க்க வேண்டும், அப்படியே கொலை செய்யணும். ரெண்டு வாலிபர்கள் இந்த வழக்கு எடுத்துட்டு வர்றாங்க. உமர் ரலியல்லாஹு விசாரிச்சு, ஆமா, நான் ஒரு வெளியூர்ல இருந்து ஒட்டகத்தை ஓட்டிட்டு வரக்கூடியவன், தெரியாம இவருடைய தோட்டத்துக்குள்ள ஒட்டகத்தை மேய்ச்சிட்டேன். அந்த ஒட்டகத்தை துரத்துவதற்காக அவர் கல்லை எடுத்து அந்த ஒட்டகத்தை துரத்தினார். சரி, நானும் கல்லை எடுத்து துரத்தலாம் என்பதாக அந்த ஒட்டகத்தை கல் எடுத்து துரத்தும் பொழுது கல் அப்படியே தெரியாமல் இவர்களுடைய தந்தையின் மீது பட்டு உடனே விழுந்து மரணித்து விட்டார். உமர் ரலியல்லாஹு விசாரிக்கிறவங்க எல்லாமே நடந்ததெல்லாம் உண்மை. இப்ப என்ன செய்யணும்? பழிக்கு பழி இவரை கொலை செய்ய வேண்டும் சொன்ன உடனே அந்த கொலை செய்த நபர் சொல்லி, எனக்கு ஒரு மூன்று நாட்கள் நீங்கள் அவகாசம் தர வேண்டும், நான் வெளியூர்ல இருந்து ஒட்டகத்தை ஓட்டி கொண்டு வரக்கூடியவன், அதனால என்னுடைய குடும்பத்தார்கள்ட்ட போயிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு அவங்களுக்கான விஷயங்களை எல்லாம் தயார் செஞ்சு வச்சுட்டு நான் வந்துடுறேன், ஒரு மூன்று நாள் அவகாசம் வேண்டும், மூன்று நாள் அவகாசம் வேணும், உங்களுக்கு பதிலாக ஜாமீன் யாராச்சும் ஒரு ஆள் இருக்கணும். சபையில உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க, யார் இவருக்காக வேண்டி பொறுப்பேற்றுக் கொள்கிறீர்கள் மூன்று நாட்களுக்கு? சபை அமைதியா இருக்கு, ஏன்னா கொலை குற்றம், அதுக்கு பொறுப்பேற்றா அவர் வரவில்லை என்றால் யார் பொறுப்பேற்றாரோ அவர் மீது அந்த தண்டனை சாட்டப்படும். சபை அப்படி அமைதியாக இருக்கிறது, யார் பொறுப்பேற்றுக்கிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த கூட்டத்திலிருந்து அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அப்படின்னு சொல்லக்கூடிய சஹாபி, நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் அமீருல் முஃமினீனே, மூணு நாள் போயிட்டு வரட்டும், நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன்.
அதே மாதிரி மூணு நாள், முதல் நாள் வரல, ரெண்டாவது நாள் வரல, மூன்றாவது நாள் அசர் தொழுகை முதற்கொண்டு அந்த போன நபர் வரல. ஆனா அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படியே அவங்க ஜாமீன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு அந்த விஷயம் தெரியாம அப்படியே என்ன செய்யறாங்கன்னு சொன்னா மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா கூப்பிட்டு கேட்கிறாங்க, என்ன இன்னும் வரல, அசர் டைம் ஆயிருச்சு, வரலன்னா என்ன நடக்கும் தெரியுமா? அவர் மீது சாட்டப்பட்ட அந்த குற்றம் உங்கள் மீது சாட்டப்பட்டு அவருக்கான தண்டனை உங்கள் மீது நிறைவேற்றப்படும். அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு மகிழ்ச்சியோடு இருக்கின்றார்கள். சூரியன் மறைவதற்கு, சூரியன் மறைஞ்சா நான்காம் நாள், சூரியன் மறைவதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த கூட்டத்தை பிளந்து கொண்டு மூன்று நாள் அவகாசம் கேட்டு சென்ற அந்த நபர் திரும்பி வருகின்றார். திரும்பி வந்த உடனே மறுபடியும் உமர் ரலியல்லாஹு தஆலா விசாரிக்கின்றார்கள். விசாரிக்கின்ற பொழுது அந்த அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவங்க அந்த ஜாமீன் எடுத்துக்கொண்ட அந்த விஷயத்தையும், அதே போன்று கடைசி தருவாயில் நினைச்சிருந்தா அவர் வேறு ஊருக்கு சென்று தப்பித்திருக்கலாம், இருந்தாலும் அவர் மீண்டும் வந்து தன்னுடைய தண்டனையை ஏற்றுக்கொண்டதன் விளைவாக அந்த இரண்டு மகன்கள் யார் கொலை குற்றமாக வழக்கு தொடுத்தார்களோ அந்த இரண்டு மகன்களும் அந்த கொலை செய்த அந்த நபரை மன்னிக்க மதீனாவிற்கு வந்திருந்த ஒரு பெருங்கொண்ட வியாபார கூட்டம் இந்த விஷயத்தை பார்த்து அப்படியே இஸ்லாத்திற்குள் நுழைந்ததாக வரலாறுகளில் எழுதுவார்கள். பழி வாங்குதல் என்கின்ற விஷயம், மன்னிக்கின்ற அந்த விஷயம் நிச்சயமாக கடந்த கால வரலாற்றை மாற்றவில்லை என்றாலும் இனி வரக்கூடிய வரலாற்றை எதிர்காலத்தை ஆனந்தமாக ஆக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அல்லாஹ் தஆலா மன்னிப்பு என்று சொல்லக்கூடிய குணத்தின் மூலம் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றார். நாம் என்ன நினைச்சிட்டோம்னா, இந்த மன்னிக்கிறது அப்படின்றது வெறும் கோழைகளுக்கான செயல். மன்னிச்சிட்டோம்னா நம்ம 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 எவ்வளவு பெரிய ஆள், நம்ம வீரமிக்கவன், நாம் மன்னிச்சிட்டோம்னு சொன்னா மன்னிப்பு என்பது கோழைகளினுடைய செயல் என்பதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். தண்டிப்பதாக இருந்தாலும் போர் செய்வதாக இருந்தாலும் ஒரு மனி ஒரு கூட்டத்தினுடைய உடல்களை வேண்டுமானால் வெற்றி கொள்ளலாம், ஆனால் ஒரு கூட்டத்தினுடைய மனதை வெற்றி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக மன்னிப்பின் மூலமாகத்தான் அந்த கூட்டத்தினுடைய மனதை வெற்றி கொள்ள முடியும். அப்படிப்பட்ட மன்னிப்பை தான் இந்த நிமிஷா பிரியாவினுடைய வழக்கில் அந்த ஆலிம் முன்னெடுத்து சென்றிருக்கிறார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் மன்னிப்பின் மூலமாக மனித மனங்களை வெற்றியடையக்கூடிய நபர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களை மாற்றி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.